சரிங்களா? அவங்களுக்காக நீங்க பண்ணீங்கன்னா பாதி பலன் தான், முழுமையான பலன் அப்படிங்கிறது கிடைக்காது. இப்ப அவங்களுக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம், நீங்க மருந்து சாப்பிடுவீங்களா, அவங்களுக்கு கொடுப்பீங்களா?
பையனுக்கு தான் கொடுப்பேன்.
அந்த மாதிரி தான். இப்ப நீங்க கோயிலுக்கே போய் அவங்களுக்காக நீங்க போய் அர்ச்சனை வச்சீங்கன்னா 50% பலன் தான்.
ஓகேண்ணா. ஓகே.
சரிங்களா? அந்த மாதிரி இப்ப இவங்க பையனுக்காக ஒரு பூஜை வந்து ஒண்ணு ஏற்பாடு பண்றீங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆ.
பையன் எங்கேயா ஃபாரின்ல இருக்காங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பூஜை இருக்கு, பூஜைக்கு வந்து ஏற்பாடு பண்றாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு வந்து கண்டிப்பா போய் சேரும். அவங்களுக்கு அந்த முழுமையான ஒரு சங்கல்பம் பண்ணும்போது அங்க போய் சேரும்.
சரி.
சரிங்களா? பூஜை வேற, இது வேற. ஜென்ரலா நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வேற.
ஓகே.
அதை பாத்துக்க.
ஓகேண்ணா. ஓகே.
ஓகே.
இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச பையன் இப்போ வீட்டில் சரியா பேச, காலேஜ் போகிறான், சரியா பேச மாட்டேங்கிறான், படிப்பு வர மாட்டேங்குது, அம்மா அப்பா கூட அப்படிங்கும்போது அவன் கேட்க மாட்டேன் சார். அப்போ என்ன சார் செய்யறது?
கேட்க மாட்டேங்கிறான்னா இப்ப அவங்க தூங்கிட்டு இருக்காங்கன்னா அதை பெட்டு கீழே வந்து எழுதி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பண்ணலாம் இல்லையா? சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா?
சரி
அந்த மாதிரி எழுதி வச்சுக்கலாம். அது மாற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும், ஈஸியா இருக்கும்.
சரி சரி.
ஓகே சார், வேற?
இந்த சின்ன குழந்தைங்களுக்கு அந்த எழுதி பெட்டு கீழே வச்சிடலாமா சார்? அதை சூன்ய நிவர்த்தி.
வச்சுக்கலாம் சார், வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஆ. ம்.
பெட்டு கீழே வச்சிட்டோம்னா போதும், ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா அது வேலை நடக்கும், ரொம்ப சிம்பிள்.
ம். ம்.
ஓகே சார், வேற சார், வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஈஸியா நீங்க பயன்படுத்த முடியுமா? ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்களால பலன் சொல்ல முடியுமா முடியாதா? பிரச்சனை இருக்கு, இதுக்கு ஒரு தீர்வு சொல்ல முடியுமா முடியாதா? ஒரு நம்பிக்கை வந்துருச்சா இல்லையா?
நம்பிக்கை வந்துடுச்சுங்க சார்.
நம்பிக்கை வந்துருச்சு. ஓகே, மகிழ்ச்சி. சரிங்களா? இப்ப இந்த வகுப்பு நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்கள் அப்படிங்கிறது வரவேற்கப்படுகிறது. எதிர்காலத்துல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து உதவிகரமா இருக்கும். சரிங்களா? அதனால கூடுமான வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிங்க. எல்லாருமே ஒரு கருத்து சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? அது எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எதிர்காலத்துல வரக்கூடிய மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓகே நல்லா தான் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வரும். ஏன்னா நிறைய பேர் கேட்கறாங்க, ஒரு சிலர் மட்டும் தான் வர்றாங்க. இந்த கலை அப்படிங்கிறது யாருக்கு போய் படிக்கணும், யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு தான் போய் சேரும். அது எப்பவுமே அந்த கலை அப்படிதான். அது கலை வந்து ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து தான் நீங்க எல்லாருமே வந்து வந்திருக்கீங்க. சரிங்களா? அதனால உங்களோட கருத்துக்கள் அப்படிங்கிறது வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது லைவ்ல இருக்கும். சரிங்களா? அதனால அதை நீங்க பேசிக்கலாம். எல்லாரும் அந்த ஃபேஸ் காமிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது மட்டும் சொல்லலாம், வாய்ஸா கூட நீங்க வந்து சொல்லலாம். சரிங்களா? அதனால யாராவது ஒருத்தவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணு. சரிங்களா? எங்களோட தரம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க சொன்னாதான், ஏன்னா நிறைய பக்கம் எல்லார் பக்கமே எடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? பட் இருந்தாலும் நம்மளுடைய விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம நடைமுறையில நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க நம்ம சொல்லி கொடுத்த விதமா இருக்கலாம், அது வேற ஏதாவது வேணாலும் நீங்க வந்து பேசலாம். இந்த கிளாஸை மட்டும் பத்தி பேசுங்க. மற்ற கிளாஸ் நீங்க நிறைய படிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் இந்த கிளாஸ் திதிசூன்ய ரகசியங்கள் அப்படிங்கிற பயிற்சி வகுப்பு மட்டும் நீ அதை மட்டும் பத்தி பேசு. சரிங்களா? அதை மட்டும் பேசுங்க. யாராவது ஒருத்தங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
என் பையன் வந்து சதுர்த்தி திதி. நீங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒண்ணு சொன்னீங்க. அதாவது வளர்பிறையில பிறந்தா வளர்பிறையில தான் செய்யணும்னு. ஆனா என் பையனுக்கு வளர்பிறையில பிறந்தனால தேய்பிறையில போய் செய்யுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கணபதிக்கு, அதாவது பிள்ளையார்பட்டிக்கு போய் செய்ய சொன்னான்.
ம்
அது என்ன படிப்புல வந்து கொஞ்சம் ஒரு ஹாஸ்டல்ல இருந்தனால கொஞ்சம் போராட்டமா இருந்தது.
ம்
அதுக்காக போய் பார்த்தோம்.
ம்
அப்ப போய் பண்ணோம். ஆனா ரொம்ப லேட்டா தான் தீர்வானுச்சு. அதாவது நிறைய ஒரு பரிகாரம் மாதிரி சொல்லியிருந்தா. அதெல்லாம் செஞ்சுட்டோம்.
ம்
பட் இருந்தாலும் உங்களுடைய இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னது இப்படி ஆப்போசிட்டா சொல்லியிருக்கா, நம்மளும் தெரியாம செஞ்சிருக்கோமேன்னு ஒரு கணிப்பானுச்சு. ஓகே, அது வந்து இப்ப கரெக்ஷன் பண்ணிக்கிறான்.
ம் ம்
இனி வந்து அந்த தவறு செய்யக்கூடாதுங்கிறது முதல் பாயிண்டே அதுதான் எனக்கு தோணுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேம்மா, thank you.
நன்றி நன்றி. மகிழ்ச்சிங்க மேடம். வாழ்க.
வணக்கம் சார், மணிகண்டன் பேசுறேன் சார். சார், உங்க கிளாஸ் ஆக்சுவலா திதியை பத்தி எதுவுமே தெரியாம இருந்தேன்.
வணக்கம் சார்.
அதே போல என்னுடைய ஜாதகத்துல குரு ஏன் எந்த வேலையும் செய்யலை, ஏன்னா இது மாதிரி நம்மளுக்கு பிரச்சனை இருக்குன்றது வந்து நேற்று கிளாஸ் அட்டன் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. திதி சூன்யத்துல நம்ம கிரகம் இருக்கும் போது அதனால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இனிமேல்ட்டு நீங்க சொன்ன வழிபாடு முறையும் அந்த குறியீடும் போட்டு முன்னேற்ற பாதையில வந்து போறதுக்கு வழி வைத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க சார். நன்றி. மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
சார், உங்களுடைய கிளாஸினுடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை பார்க்காதீங்க, அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு போ, அதுல இருந்து வாழு அப்படின்றது அடுத்த ஒரு இதுக்கு கொண்டு போயிடுறீங்க நீங்க. அது எங்களுக்கே ஒரு ஹோப் வருது, எங்களாலேயும் 4 பேருக்கு கைட் பண்ணி கொண்டு போக முடியும்ட்டு. அது ரொம்ப எக்ஸலண்டா இருக்குங்க சார். பிரச்சனைகள்னு இருக்கு, அதுக்கு டெஃபினட்டா ஒரு முடிவு இருக்கு, அதுல டவுட்டே கிடையாதுன்ற அளவுக்கு ஒரு 100% ஹோப்ல கொண்டு போறீங்க. ரொம்ப ஃபென்டாஸ்டிக் கிளாஸ். ஒவ்வொருத்தருமே ஜாயின் பண்ணி அதை பயன்பெற வேண்டிய கிளாஸ். Thank you.
நன்றிங்க மேடம். மகிழ்ச்சிங்க மேடம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அண்ணா, நான் சென்னையில இருந்து ராதிகா பேசுறேன். எனக்கு லக்னத்திலே திதி சூன்யம் இருக்கு.
வணக்கம்.
இது வரைக்கும் நான் வாழ்க்கையில எதுவுமே சாதிக்கல. இப்ப இந்த திதி சூன்யம் நிவர்த்தியின் மூலியமா நான் வாழ்க்கையில சாதிப்பேன்ற நம்பிக்கை வந்திருக்கு. அதுக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றிங்க மேடம். நன்றி. மகிழ்ச்சி மேடம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் சார், நான் கும்பகோணத்துலேருந்து டாக்டர் சேதுமாதவன் பேசுகிறேன் சார். உங்கள் கிளாஸை நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் சார்.
வணக்கம்.
இது ரெண்டாவது, அதாவது திதிசூன்யம் நான் ரெண்டாவது கிளாஸ் அட்டன் பண்ணுறேன் சார். இது அதனுடைய முக்கியத்துவம் என்னன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லா புரிதல் இருக்கு. நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளாஸில் சொல்லும் பொழுதே நான் வந்து இந்த கோயிலுக்கு போக முடியலங்கிறனால சிம்பிளை பயன்படுத்தினேன். சிம்பிள் தொடர்ந்து ஒரு 3 மாதம் நான் நீங்கள் சொன்ன மாதிரி டைரியில் எழுதாமல் பேப்பரில் எழுதினேன். அதை பேப்பரில் எழுதும் பொழுதே ஓரளவு நல்லா திருப்தியாக இருந்துச்சு, மனசு திருப்தியாக எல்லாம் நல்லா இருந்துச்சு சார். அது இப்போ பழையபடி டைரியில் எழுதலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். என் பையனுக்கு அது மாதிரி சொல்லியிருக்கேன் சார். அது அதாவது இந்த மேடம் சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனைனா அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு சொல்றதுல வந்து உங்களை மாதிரி யாருமே கிடையாது சார்.
ம்.
எல்லாம் நாங்கெல்லாம் ஒரு லக்கி பர்சன்ஸ், உங்களோட ஃபாலோ பண்றோம், கூடவே ஃபாலோ பண்றோம் சார். எல்லாமே வழிகாட்டுதல் வேணும் சார். வாழ்க வளமுடன் சார், வாழ்க வளர்க சார். நன்றி, வணக்கம் சார்.
நன்றிங்க சார். நன்றிங்க சார். மகிழ்ச்சிங்க சார். இல்ல இறையருள் குருவருள் சார். நம்ம ஒரு கருவி மட்டும்தாங்க சார்.
சார் வணக்கம். வேற யாராவது பேசலாங்க சார்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் இப்பதான் புதுசா உங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் முன்னாடி ஜென்ரலா ஒரு லைட்டா ஒரு ஐடியா உண்டு அஸ்ட்ராலஜி பத்தி. இப்ப இந்த திதி சூன்யம்னு தெரியும். பட் ஆனா எனக்கு எப்படி இது ரெமெடி பண்ணணும் இதெல்லாம் ஒன்றும் ஐடியா இல்லை. பட் இப்ப இந்த உங்க கிளாஸ்ல பார்த்தப்பறம் ரொம்ப ஒரு தெளிவு கிடைக்கிறது. ஸோ இப்ப நாங்களும் இது மாதிரி பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு இது சொல்யூஷன் கிடைச்சு தீர்வு கிடைச்ச சந்தோஷம் கிடைக்கிறது. ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். மேலும் இன்னும் உங்க கிளாஸ் நிறைய அட்டன் பண்ணணும்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. ரொம்ப நன்றிங்க sir. Thank you so much.
நன்றி. நன்றிங்க மேடம். நன்றிங்க மேடம். மகிழ்ச்சிங்க மேடம். எல்லா கிளாஸுமே இந்த மாதிரி தான் இருக்கும், ப்ராக்டிக்கலா இருக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். நம்ம சும்மா போன போக்குல எல்லாம் எடுத்துட்டு போக மாட்டோம். அதுல ஆழமா அது என்ன கருத்து இருக்கோ, உங்களுக்கு என்னென்ன கருத்தெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுமோ எல்லாமே அதுல சேர்த்துருவோம். சரிங்களா? அதுதான் நம்மளுடைய வகுப்புடைய ஸ்பெஷாலிட்டி. நிறைய மாணவர்கள் திரும்ப திரும்ப படிக்கிறதுக்கும் வந்து காரணம் தான். எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறது நான் கொடுப்பேன். இவங்க வந்து ரெகுலரா வர்றாங்க, இவங்க புதுசா வந்திருக்காங்க, அந்த மாதிரி நான் பார்க்கவே மாட்டேன். யாருமே யார் பேசுறாங்க என்னன்னு கூட தெரியாது. ஒரு சில வாய்ஸ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர்த்து நான் நேர்ல கூட பார்த்தது கிடையாது. சரிங்களா? அப்ப அந்த மாதிரிதான் இருக்கு. அதனால கூடுமான வரைக்கும் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணா மட்டும்தான் எனக்கு கோவம் வரும். சரிங்களா? அந்த இடத்துல மட்டும் அது மட்டும் பாத்துக்கணும் உங்க சைடு. மத்தபடி வந்து எனக்கு நீ எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். சப்ஜெக்ட் இல்லாட்டியும் சரி, மத்த ரீதியா எதா இருந்தாலும் சரி, இதுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரியா அதை வந்து சொல்லுவேன். இந்த சப்ஜெக்ட்டுக்கு என்ன தேவையோ அதை விட அதிகமா தான் நான் எப்பவுமே கொடுத்து வழக்கம். அதை நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன். சரிங்களா? ஓகே சார், நன்றி, மகிழ்ச்சி சார். வேற யாராவது பேசணுமா?
சார் வணக்கம் சார், நான் லலிதா பேசுறேன் சார். இப்போ இந்த திதிசூன்ய பாவம் வந்து பாவ இதுல எடுத்துட்டு அந்த பாவம் 4ஆம் பாவம் 9ஆம் பாவம்னா அம்மா அப்பா அதையும் அப்படியே எடுத்துக்கலாமாங்க சார்?
வணக்கம்.
அம்மா அப்பாவுக்கு
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம், தாராளமா எடுத்துக்கலாம், தாராளமா எடுத்துக்கலாம்.
பாதிக்கப்படும். அப்ப அதுக்குன்னா என்னங்க சார் பண்ணலாம் நிவர்த்திக்கு?
அதுக்கு நிவர்த்தி நீங்க இது நிவர்த்திக்கு சொன்ன வழிமுறைகள் பண்ணிட்டீங்கன்னாவே போதும், அது ரெடி ஆயிடும். சிம்பிள்.
ஓகே
நிவர்த்திக்கு என்ன வழிமுறை சொல்லியிருக்குமோ அதுவே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அந்த வழிமுறை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே ரெடி ஆயிரும் எல்லாம்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, நன்றி, வாழ்க சார். வணக்கம். வேற யாராவது பேசணுங்களா சார்? வேற யாராவது பேசுறேன்னா பேசலாம். வேற யாராவது பேசணுமா? எல்லாரும் பேசிட்டாங்களா?
Okay sir,
Sir லைட்டாக தான் கொஞ்சம் சார். கிளாஸ் நல்லா இருந்ததுங்க சார்.
வணக்கம்.
நிறையா நிறையா தெரிஞ்சுக்கிட்டேங்க சார். இப்போ வந்து இந்த திதி சூன்யத்துக்கு கோவில்லாம் இருக்குங்களா சார்? கோவில் ஏதாவது?
கோயில் வேணாம் மேடம், நம்ம இதுவே நம்ம ஜென்ரலா நம்ம லோக்கல்ல இருக்கக்கூடிய கோயில் போய் நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னாவே போதும் மேடம். அதை பத்தி யோசிக்க வேண்டியது, ஸ்பெசிஃபிக்கா நீங்க கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
நன்றிங்க. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது sir class. Thank you sir, thank you.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி, வாழ்க.
சார் நான் நேற்று கிளாஸ் அட்டன் பண்ணல, இன்னைக்கு தான் அட்டன் பண்ணேன். ஆனால் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. நான் நாளைக்கு பார்த்துட்டு நான் பயன்பெற்றேன் சார். நன்றி சார்.
நன்றிங்க சார், வாழ்க. ஓகே சார், வேற யாராவது பேசணுமா? வேற யாராவது பேசணும்னா பேசலாம். ஓகே சார், இந்த கலையை நீங்க பயன்படுத்தி, அதாவது இந்த திரிசூன்ய தோஷமும் நிவர்த்தி முறைகளும் அப்படிங்கிற இந்த கலையை பயன்படுத்தி நீங்க எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு வர்ற எல்லாம் வல்ல இறைவனை நான் வந்து வேண்டிக்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களையே நம்மளையும் வந்து ஒருங்கிணைச்சது ஆன்லைன் எஸ்ஓ டிவியும் முத்துப்பாண்டி அண்ணா தான். சரிங்களா? அதனால உங்க சார்பாகவும் அவங்க சார்பாகவும் வந்து பாத்தீங்கன்னா நன்றி வந்து தெரிவிச்சுக்கலாம். நன்றிங்கண்ணா, மகிழ்ச்சி. இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து இப்ப நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க, இந்த யோகி அவயோகி அப்படிங்கிறத பத்தி எடுக்க போறோம். 2 நாள் கிளாஸ் தான் வரும். அது 2 நாள் அது 3 நாள் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வரும். அது அந்த யோகி அவயோகி, ஒரு யோகினா ஒரு ஜாதகத்துல வந்து எப்படி செயல்படுவாரு, அவயோகினா எப்படி செயல்படுவாரு, என்னென்ன அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோகி அவயோகி பத்தி நம்ம அடுத்த கிளாஸா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், நம்ம பார்க்கலாம். சரிங்களா? எப்ப வருது அது வந்து சீக்கிரமா
சார் பஞ்சபட்சியும் கொஞ்சம் எடுங்க சார்.
பஞ்சபட்சி இருக்கு சார், அதெல்லாம் பிளான்ல இருக்கு சார். அது தீபாவளிக்கு அப்புறம் வரும், கண்டிப்பா வரும் சார், அவசியம் வரும்.
சரிங்க.
சரி, நன்றிங்க சார். இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திக்கலாம். சரிங்களா? கிளாஸ் முடிச்சிடலாம். குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. நன்றிங்க சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.
நன்றி, நன்றி சார்.
நன்றிங்க சார், நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.